ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் ஸ்ரீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்ட்யே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்சதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபೃಂಗராஜம் ஸ்ரீகிருஷ்ணபர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. இடமாக இரண்டாவது நாள் வையத்து வாழ்வீர்கள். நாம் பூலோகத்தில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். அரியருக்கு அரியருக்கு அரியது மனிதனாய் பிறப்பது அரிது அப்படின்னு சொல்கிறார். நாம் மனிதனாக பிறந்து பகவத் பக்தியில் நமக்கு ஒரு பிராப்தம் கிடைச்சிருக்கு. அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்பாவைக்கு செய்யும் கிருஷைகள் கேளீரோம். நாம் எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற நாம் இருக்க வேண்டியது என்ன, அதன் விரதங்கள் என்ன? நீ கேட்க வேண்டாம், உடனே வாங்கோ, உடனே வந்து கேளுங்க. பாற்கடலில் பையத்து என்ன பரவன். எம்பெருமான் எங்க பரவாத்திலேருந்து அனுகிரகம் பண்ணுறதுக்காக, நமக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்காக பாற்கடலில் வந்திருக்கான். பாற்கடலில் வந்து அவனுக்கு என்ன பையத்து என்ன, அதாவது அவனுடைய இது என்ன, நித்திரை என்ன, அவனுடைய இதெல்லாம் எல்லாருக்கும் பக்தர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அதே யோஜனையில் இருக்கான். அவனுடைய யோஜனை தான், வேற எந்த இதுவாரும் கிடையாது. அவன் என்ன நம்மளை நோக்கி இங்கே வரான். அவன் என்ன பண்ணணும்? அடிபா அடி, உன் திருவடியை பாடு, திருவடியை பிடிச்சிக்கோ, உனக்கு எல்லாமே கிடைக்கும். அவன் எப்படியெல்லாம் அதனுடைய இருக்கணும், அதனுடைய இருந்தால் அவனுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குங்கிறத பார்த்து நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி. அதாவது என்ன அப்படின்னாக்கா, எதுக்கா சொல்கிற அப்படின்னாக்கா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், அதாவது நம்ம வந்து போகபோக்கியங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து விட்டுட்டு, இதெல்லாம் நெய் இதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, நெய்யுக்கு பாலுக்கு அர்த்தம் கிடையாது. இது என்ன அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இருந்தாக்கா நமக்கு வந்து போகபோக்கியங்கள் இந்த மாதிரி ஒரு அதில் தான் உங்களுக்கு எண்ணம் போகும். அதனாலே அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். நாற்காலே நீராடி, நாற்காலே அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம், விடிகாலையில் நீராடி. நீராடி அப்படின்னா என்ன நீராட்டம்? பகவானுடைய அனுகிரகத்தால் ஆனந்தத்தினால் நம்ம வந்து மூழ்கணும். அதுதான் நமக்கு நீராட்டம். அவனுடைய பகவன் நாம சங்கீர்த்தனம். ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லி வந்துட்டு இருந்தேன். இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் எல்லாமே செஞ்சிருந்தேன். இப்போ கலியுகம் எல்லாருக்கும் என்னென்ன அவசர நிலை, ஒருத்தர் கேட்கறது கூட பொறுமை கிடையாது. அதனால நம்ம எல்லாமே சொல்லணும். திருப்பாவை எல்லாம் சொல்லிட்டு பகவன் நாம சங்கீர்த்தனம். பகவன் நாம சங்கீர்த்தனம் அப்படின்னாக்க பகவானுடைய சங்கீர்த்தனம் எப்போ சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு, அதே டயத்தில் நம் கடமைகளை செய்யாமல் எதுவும் செய்யக்கூடாது. நம் கடமைகள் அப்படின்னாக்க நம்ம அனுஷ்டானங்களுக்கு அனுஷ்டானங்கள், அப்புறம் வந்து நம்ம பெரியவாளெல்லாம் பார்த்து அவளுக்கு வந்து அவளை ரட்சிக்க வேண்டியது, அவளை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதெல்லாம் விட்டுட்டோம். பகவன் நாம சங்கீதத்தையே உட்காந்து பகவான் நாம சங்கீதம் சொல்லிட்டு எனக்கு அதையே சொல்லிட்டு உட்காந்துக்கோ அப்படின்னாங்க, அது அர்த்தம் இல்லை. நம் கடமையை செஞ்சு விட்டு அதை செய்ய வேண்டும். அது மாதிரி செய்தால் பூர்ணமான பலன் கிடைக்கும். நான் வந்து பெருமாள்கிட்டே அப்படி பூர்ணமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடமையை விட்டுட்டு செய்யக்கூடாது. பெரியவாளை நம்ம ரட்சிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம எப்படி இருக்கணும்? பகவான் நாம சங்கீர்த்தனம் எப்போதும் பண்ணிட்டு இருக்கணும். மையட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம். நம்ம எம்பெருமான அனுபவிக்கும் சமயத்தில் இந்த தேகம் தப்ப தேகம் இதை போக அலங்காரம் பண்ணுறதுக்காக இதை உட்காந்து காத்துருக்கோம். நமக்கு இந்த அலங்காரம் தேவையில்லை. அவன் திருவடி நமக்கு தேவை. அவன் அலங்காரம் நம்ம உடம்புல அலங்காரம்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? செய்யாதன செய்யோம். பெரியவாள்லாம் ஏன்னா நல்லது செஞ்சிருக்காங்க, நல்லதை மட்டும் செய்யணும். வேற தப்பான விஷயங்கள் எதையும் செஞ்சிடக்கூடாது. நல்ல விஷயமே செய்ய வேண்டும். தீக்குறளை சென்னோதோம். தீக்குறள் அப்படின்னா பகவானுடைய சங்கீர்த்தம் அல்லாமல் தீய வழியில் உள்ள ஒரு வார்த்தைகளை பேச வேண்டாம். சங்கீர்த்தம் எப்போதும் பண்ணிடணும். மையட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம். நம்ம எம்பெருமான அனுபவிக்கும் சமயத்தில் இந்த தேகம் தப்ப தேகம் இதை போக அலங்காரம் பண்ணுறதுக்காக இதை உட்காந்து காத்துருக்கோம். நமக்கு இந்த அலங்காரம் தேவையில்லை. அவன் திருவடி நமக்கு தேவை. அவன் அலங்காரம் நம்ம உடம்புல அலங்காரம்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? செய்யாதன செய்யோம். பெரியவாள்லாம் ஏன்னா நல்லது செஞ்சிருக்காங்க, நல்லதை மட்டும் செய்யணும். வேற தப்பான விஷயங்கள் எதையும் செஞ்சிடக்கூடாது. நல்ல விஷயமே செய்ய வேண்டும். தீக்குறளை சென்னோதோம். தீக்குறள் அப்படின்னா பகவானுடைய சங்கீர்த்தம் அல்லாமல் தீய வழியில் உள்ள ஒரு வார்த்தைகளை பேச வேண்டாம். கேட்காதே, பார்க்காதே, சொல்லாதே. இதெல்லாம் கேட்க வேண்டாம், பார்க்க வேண்டாம், சொல்லவும் வேண்டாம். கெட்ட வார்த்தைகளை நம்ம எதுவும் பேசிடக்கூடாது. கெட்ட வார்த்தைன்னா என்ன அப்படின்னாக்கா, பகவான் நாம சங்கீதம் இல்லாமல் வேற எதையோ பேசிட்டு பூர்வம் எல்லாம் பேசிட்டு இருக்கா இல்லையா, அதெல்லாம் கூடாது. தீக்குறளை சன்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயமும் பிச்சையும் அப்படின்னாக்க நமக்கு வந்து பகவான் விஷயத்தில் நமக்கு வந்து சொத்து பணங்கள் நிறையா எல்லாம் இருந்தாக்க அது என்ன அப்படின்னா அதில் தான் நமக்கு புத்தி போகும். பகவானுடைய சரணாகதி நமக்கு எண்ணமே வராது. காரணம் பணம்.
அதெல்லாம் என்ன பண்ணணும்? நீ பணம்லாம் வந்தாலே என்ன வரும்? அகங்காரம் தன்னால் வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த அகங்காரம் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்க நம்மகிட்ட உள்ள இந்த அஜ்ஞானங்கள் அதெல்லாம் வந்து ஒழிச்சிடணும். அதெல்லாம் நீ எல்லாத்தையும் வெளியே கொடுத்துடும். உங்கள்கிட்ட உள்ள எல்லாத்தையும் கொடுத்துடும், தேவையில்லை. ஒவ்வொன்றும் இருக்க ஒவ்வொன்றும் இருக்க அஜ்ஞானங்கள் வந்துடும். இதில் வந்து உள்கருத்தை மாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். அதாவது நம்ம வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், கடைசியில் தெரு நடக்கும்போது அர்த்தம் கிடையாது. தேவையில்லாத பொருட்கள், நமக்கு தேவையில்லாத என்ன கெட்ட பொருட்கள், துர் எண்ணங்கள், துர்வாக்கியங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிவிடும். அதெல்லாம் தேவையில்லை உனக்கு. இதெல்லாம் இருந்தாலும் என்ன வரும்? அகங்காரம் வந்துடும். அகங்காரம் வரக்கூடாது. அதுக்கு நம்ம பகவானுடைய திருவடியை பிடிச்சிக்கணும். அதுதான் நமக்கு வந்து விசேஷமான ஒரு இது. வேற எண்ணத்தை நம்ம வேற எண்ணமே நம்ம செல்லக்கூடாது. நம்ம வந்து பகவான் நாம சங்கீர்த்தனம் தான் நமக்கு. பகவானே நினைச்சிட்டு இருக்கணும், பகவானே பேசு. வேற என்ன உனக்கு வேணும்? எல்லாம் வந்து வேதங்கள், உபனிஷத்துங்கள், ஆகமங்கள் எல்லாத்தையும் இதான் சொல்லுது. அதுதான் நமக்கு முக்கியம். அவரெல்லாம் வாழ்த்தாரு அப்படின்னு சொல்லுவோம். அதான் என்ன அப்படின்னாக்க சம்சார பந்தம். சம்சார பந்தம் அதில் வந்து அதான் என்ன அப்படின்னாக்கா எல்லாத்தையும் நம்ம இது பண்ண சொல்லலை. ஒரு கெட்ட எண்ணங்கள் அதான் சம்சார பந்தம், அதெல்லாம் விட்டுடணும். அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஒழிச்சிடும். அதெல்லாம் தேவையே இல்லை உனக்கு. அகங்காரம் இதெல்லாம் இருக்கும்போதே நமக்கு அகங்காரம், அந்த அகங்காரத்தை ஒழிக்கணும். அதெல்லாம் நம்ம இருக்கிறதெல்லாம் நல்லவருக்கு நாலு வார்த்தையை சொல்லு, நல்லதையே செய், நல்லதையே பேசு, நல்லதையே பார். இதுதான் வந்து சொல்கிறேன். நான் வந்து எம்பெருமான சரணாகதி அடைந்து நாம் புருஷார்த்தத்தை பெற வேண்டும். இதைத்தான் வந்து வேதங்கள், உபனிஷதங்கள், ஆகமங்கள் எல்லாத்தையும் இதுதான் சொல்றது. வேற எதுவும் நமக்கு தேவையில்லை.
உய்வதற்கு உகந்தான ஆறு அங்கங்களோடு கூடிய சரணாகதி. இதுதான் உய்யுமாறன்னி. இதற்காக நமக்கு வேற என்ன வேணும்? உய்வதற்குரிய எண்ணமே இதுதான். நமக்கு இதற்காக வேற எதுவுமே தேவையில்லை. இப்பேற்பட்ட எம்பெருமானை நாம் அடைந்து நம்ம தேடி வந்துட்டான் எம்பெருமான். அவனை நான் அடைய வேண்டும். பகவான் நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். செய்பவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய சரணாகதி. இதுதான் ஆண்டாளுடைய திருவுள்ளம். எல்லோரும் இதை பின்பற்றி எல்லோரும் இதுதான் அப்படின்னு உகந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாளுடைய திருவுள்ளம். அப்படியே எல்லோரும் நாம் இருந்து எம்பெருமான் பரிபூர்ண அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத் விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கள.